பலியானது நம்மை சாபத்திலிருந்து மீட்க. இதோ ஆதாம் ஆதி பெற்றோர்கள் மூலமாக வந்த எல்லா சாபங்கள், இறை வார்த்தையை மீறியதினால் வந்த எல்லா சாபங்களும் கலாத்தியர் மூன்று பதிமூன்று வசனத்தின் பிரகாரம் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இங்கே இருக்கிற சகோதர சகோதரிய குடும்பத்திலிருந்து வெளியேறும்படி கட்டளையிடுகிறேன். ஆண்டவரே, இதோ கலாத்தியர் மூன்று பதிமூன்று பதினான்கு இறை வார்த்தைகளை இயேசு கிறிஸ்து நாமத்தில் பரிசுத்தாவின் வல்லமையோடு இதோ இவருடைய குடும்பங்களுக்குள்ளாக மூன்றாம் நான்காம் தலைமுறைக்குள்ளேயாக அனுப்புகிறேன் ஆண்டவரே. By the power of the blood of Jesus, by the power of the word of God, Lord, இதோ இந்த சாபங்கள் இவர்கள் குடும்பத்தை விட்டு இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இப்பொழுது வெளியேறட்டும். அந்த சாபங்களினாலும் அதனால் வந்த எல்லா சைடு எஃபெக்டும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் விட்டு போகும்படி கட்டளையிடுகிறேன். Thank you my Lord, thank you Lord. We break every bondages in the name of Jesus. இதோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய பாரம்பரியத்துக்குள்ளாக கலாத்தியர் மூன்று பதிமூன்று பதினான்கு வசனங்களை அனுப்புகிறேன் ஆண்டவரே. மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை அப்பா அவர்கள் செய்த பாவங்களை உமது இரக்கத்தினால் உமது இரத்தத்தினால் கழுவி தூய்மைப்படுத்துமாறு ஜெபிக்கிறேன். Thank you my Lord, thank you. இயேசுவே, அவருடைய பாவங்களுக்காக நீர் பரிகாரம் செய்தீர். இதோ அவர்கள் சார்பாக சிஸ்டர் ஒரே ஒரு ஒரு செகண்ட் மைக் ஆஃப் பண்ணுங்க, ஒரு second sound sound off பண்ணுங்க, எஸ் ஆடியோ ஆஃப் பண்ணுங்க கொஞ்சம். ஆ இப்போது உங்கள் மூதாதையர் சபை நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்கணும் சிஸ்டர்ஸ். உங்களுடைய பாரம்பரியத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறையில் கடவுளுக்கு பிரியமில்லாமல் செய்த காரியங்களுக்காக ஒரு முறை மன்னிப்பு கேளுங்க. அதுக்கப்புறம் நான் ப்ரே பண்ணுறேன். இங்கே யாருக்காவது விஷன் கிஃப்ட்ஸ் இருக்கா? நல்லா விஷன் பார்க்குற ஆளுங்க யார் இருக்கீங்களா? ஹலோ, தீர்க்கதரிசிகள் யாராவது இருக்கிறீங்க அந்த கூட்டத்தில்? விஷன் பார்த்து சொல்லக்கூடியவங்க? சரி, இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுடைய பாரம்பரியத்துக்காக ஒரு முறை நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், உங்களுடைய தாத்தா பாட்டி, உங்களுடைய பாரம்பரியத்தில் செய்த செய்தவர்கள் அவங்க செய்த முதல் கட்டளைக்கு விரோதமான பாவங்கள், மற்றவர்களை காயப்படுத்திய வார்த்தைகள், மற்றவருடைய வாழ்க்கையை ஏதாவது அவர்கள் துன்பப்படுத்தியிருந்தால், நாசம் பண்ணியிருந்தால் அதுக்கெல்லாம் சேர்த்து ஆண்டவர் ஒரு முறை மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே, என் குடும்பத்தில் நான் நான் ஜெபம் பண்ணுறேன், நீங்கள் அது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்கள். ஆண்டவரே, என்னுடைய பாரம்பரியத்தை உமது பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மூன்றாம் நான்காம் தலைமுறை தலைமுறை வரை நரை இறந்த ஒவ்வொரு மக்களையும் உமது பாதத்திலே சமர்ப்பிக்கிறேன். அப்பா, முதல் கட்டிக்கு கட்டளைக்கு எதிராக அவர்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறேன். அவர்கள் மற்றவர்களை காயப்படுத்தி பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக மன்னிப்பு கேட்கிறேன். காயப்படுத்தப்பட்ட அந்த மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். ஆண்டவரே, இதோ அவர்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையை பாதித்திருந்தால் அப்பா அவர்களிடமும் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். உம்மிடம் அதற்காக மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறேன். ஆண்டவரே, கலாத்தியர் மூன்று பதிமூன்று பதினான்கு இறை வார்த்தைகள் இதோ இந்த மூன்றாம் நான்காம் தலைமுறை மக்களிடம் அனுப்புகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பரிசுத்தாவின் வல்லமையோடு அனுப்புகிறேன். இயேசுவே, உம்முடைய இரத்தம் அவர்கள் மேல் தெளிக்கப்படட்டும் ஆண்டவரே.
Thank you, Holy Spirit. ஆண்டவரை பரிசுத்தப்படுத்துமாறு ஜெபிக்கிறேன். Holy, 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 Lord, I come to the highest level of holiness. I use the faith of Abraham and the anointing of John the Baptist. அப்பா, இறந்து போன இந்த ஆத்மாக்கள் உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அப்பா நீர் கொடுத்த இந்த சோல் டனல் என்பது கிஃப்ட் வழியாக let them come to your presence in the everlasting light, my Lord. இதோ உம்முடைய சன்னிதானத்துக்கு இந்த ஆத்மாக்கள் வருமாறு இயேசு கிறிஸ்து நாமத்தில் செபிக்கிறேன். Thank you, Holy Spirit. அன்றைய உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி, உம்முடைய கிருபைக்காக நன்றி. Thank you, my Lord. Thank you. உமது அன்பு பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது, உம்முடைய கிருபை பெரியது ஆண்டவரே. We believe in your mercy. Thank you, my Lord. We ask this in the name of Jesus. Amen. Praise the Lord.
Amen. Praise, praise the Lord.
Praise the Lord. Praise, praise the Lord.
Oh,
Amen, brother.
okay, brothers and sisters, thank you. God bless you all.